அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 11/8/2024 ஆகஸ்ட் மாதத்தின் 26ஆம் நாள் ஆடி கடைசி ஞாயிறன்று ஆடி சுவாதி நட்சத்திரம். இந்த நாளில் வாராகி வழிபாடு செய்வாங்க. இன்று இரவுக்குள்ள எப்போ உங்களுக்கு நேரம் கிடைத்தாலும் நான் சொல்லக்கூடிய மிக எளிமையான இந்த ஒரு சூட்சும பரிகாரத்தை செய்யுங்க. நமக்கு நன்மைகள் நடக்க வேண்டும் என்றால் நம்மிடம் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் விலக வேண்டும். ஒருவரிடத்தில் எதிர்மறை ஆற்றல்கள் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் அவரால் எந்தவித நல்ல காரியத்தையும் செய்ய முடியாது. அதை மீறி செய்தாலும் அந்த காரியத்தில் எந்தவித நன்மைகளுமே ஏற்படாது. அதனால் முதலில் தன்னிடம் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களை விலக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவருடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான நன்மைகளும் ஏற்படும். இந்த பதிவில் எதிர்மறை ஆற்றலை நீக்குவதற்கான ஒரு சூட்சமத்தை தான் நாம தெரிஞ்சுக்க இருக்கிறோம். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் தானாக வந்தாலும் சரி, பிறர் நமக்கு செய்ததாக இருந்தாலும் சரி, அதை நீக்குவதற்கு சரியான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமைகள், அதை போல அமாவாசை திதி. இந்த இரண்டு நாளுமே பார்த்தீங்கன்னா எதிர்மறை ஆற்றலை ரொம்ப சீக்கிரமாக எடுக்கக்கூடிய நாட்களாக இருக்கு. இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரமும் நமக்கு கூடுதல் பலனை கொடுக்கும். இந்த பரிகாரத்தை நான் அசைவம் சாப்பிட்டுட்டேங்க, செய்யலாமா அப்படின்னா தாராளமாக செய்யலாம், தவறே கிடையாது. மாதவிலக்காக இருந்தீங்கன்னா மட்டும் செய்யக்கூடாது, மற்றபடி எல்லாருமே செய்யலாம். இதற்கு தேவையான பொருள் ஒரு எலுமிச்சங்கனி எடுத்துக்கோங்க. எலுமிச்சங்கனி எடுத்துட்டு ஒரு பழைய அகல் விளக்கு எடுத்து அந்த அகல் விளக்குல ஒரே ஒரு மிளகை போடுங்க. ஒரு பஞ்சு திரியை போட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி எரிச்சிருங்க. எரிக்கும் போது என்ன ஆகும், பஞ்சு எரிஞ்சோடனே அது அப்படியே கறியாக மாறிடும். அந்த மிளகையும் அதில் போட்டு நீங்கள் லேசாக அமிழ்த்துனீங்க அப்படின்னா அது வந்து தூளாகி அந்த கறியோடு சேர்ந்துடும். அந்த கறியை நீங்கள் வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த எலுமிச்சங்கனி முழுக்க நீங்கள் பூசணும். எலுமிச்சங்கனியை அறுக்க வேண்டாம், வேறு ஒன்றும் செய்ய வேண்டாம். அந்த எலுமிச்சங்கனியை சுற்றி, அதாவது பஞ்சு திரியும் மிளகையும் நல்லெண்ணெய் ஊற்றி எரித்து அந்த கறியை எலுமிச்சம்பழம் முழுக்க பூசணும். இல்லை உங்ககிட்ட அரகஜா இருந்தது அப்படின்னா நீங்கள் அரகஜாவை எலுமிச்சம்பழத்தை சுற்றி பூசி அதை ஒரு கருப்பு நிற துணியில் முடிஞ்சு உங்கள் வீட்டில் உங்கள் பெட்ரூமில் உங்கள் தலையணைக்கு பக்கத்தில் வச்சுக்கோங்க. நாளை காலை எழுந்ததும் அதை எடுத்து கால்படாத இடத்துல, குளிக்கிறதுக்கு முன்னாடியே கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. இப்போ நான் சொன்ன பரிகாரம் ரொம்ப எளிமையான சூட்சமமான பரிகாரம். இதை செஞ்சு பாருங்க. மாந்திரீக ரீதியாக உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அது நிச்சயமாக நீங்குங்க. இது போன்ற எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், வராகி தேவியின் திருவுருவம் பதிக்கப்பட்ட வராகி நாணயம் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், வராகி தேவியின் கழுத்தில் அணிவிக்கப்பட்ட மங்கள மாங்கல்யம் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.